GENIUS TAMILAA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீனாவுக்கு தெரியாம இந்தியா ஒரு தீவை வந்து உருவாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்தியா ஒரு தீவை உருவாக்கல, தீவுல ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல A to Z வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு அப்டேட் நியூஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் all நான் ஏன் மேப்பை ஓபன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு அந்த ஐலாண்ட் எங்க இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து தெரியணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மொரீசியஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு கண்ட்ரி, நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்கலாம். ஸோ மொரீசியஸ்ல இருக்கிற கிட்டத்தட்ட மொரீசியஸ்ல இருந்து கிட்டத்தட்ட 1100 கிலோமீட்டர்ல இருக்குது. பட் ஆனா இது மொரீசியஸோட இருக்கிற ஒரு தீவு. ஸோ இது வந்து ரெண்டு தீவு கூட்டமா இருக்கு. ஸோ நம்ம லட்சத்தீவுலாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, பல தீவோட கூட்டமைப்பு. அதே மாதிரி இந்த ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீவுல இந்த தீவோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அக்சர் அக்க லேகா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த தீவு மொத்தம் வந்து 25 கிலோமீட்டர் சதுர பரப்பளவு, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா வந்து சீனாவுக்கு தெரியாம ஒரு உளவு மையம் வந்து அமைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ இதை வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்பல, பட் ஆனா சில தகவல்கள் மூலமா இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா வந்து நம்மளை சுத்தி இருக்கிற தீவுகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இலங்கை, ஸோ மாலத்தீவு, லட்சத்தீவு, அது மாதிரியான நிறைய தீவுகள் இந்திய பெருங்கடல்ல இருக்கிற தீவுகள். ஸோ இந்திய பெருங்கடல்ல கண்காணிக்கிறதுக்கு இந்த ஒரு தீவை இந்தியா வந்து இப்ப செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்ப ரீசெண்டா என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கும் மொரீசியஸுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் வந்து நடந்திருக்கு. ஸோ இது என்ன ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க ஒரு போர்ட், அதாவது நம்ம வந்து படகு நிறுத்துறதுக்குன்னு தளம் சொல்லுவோம் பார்த்திருக்கீங்களா, அதாவது ஷிப்ஸ் எல்லாம் வந்து நிறுத்துறதுக்கு, அது இராணுவ சம்பந்தமான இதா இருக்கலாம், அதே மாதிரி வியாபாரம் சம்பந்தமான இதாகவும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்டுமான தளம் கட்டுறதுக்கும், அதே மாதிரி விமான ஓடுதளம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3000 மீட்டர் அளவுக்கு விமான ஓடுதளம் கட்டுறதுக்கான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, 2019 சேட்டலைட், ஓகே சேட்டலைட் போட்டோல பார்த்தோம் அப்படின்னா அந்த தீவுல ஒரு விமான கட்டுமான தளமும் இல்லை. பட் சின்ன ஒரு விமான ஓடுதளம் மட்டும் இருந்திருக்கு. ஸோ அது வந்து என்னன்னா அங்க இருக்கிற மக்களுக்காண்டி. ஸோ அந்த தீவுல மொத்தம் வந்து எவ்வளவு மக்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 350 பேர் மட்டும் தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட பிரதான தொழில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தென்னை மரம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த தீவுல ஸோ அது சம்பந்தமான தொழிலும் மீன் பிடித்தலும் அதிகமாக வந்து பண்றாங்க. அதே மாதிரி இசைக்கருவிகளும் கொஞ்சம் வந்து அதிகமாக பண்றாங்க. ஓகே, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. ஸோ 2019 போட்டோ எடுத்திருக்காங்க. பட் அங்கே வந்து எந்த விதமான ஒரு கட்டுமான தளமும் இல்லை. பட் இப்போ போட்டோ எடுத்ததுல எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 கிலோமீட்டர் அளவுக்கு ஓடுதளம் இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இந்தியாவோட முக்கியமான விமானங்கள் கூட அங்க நிக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும், அதாவது இராணுவம் சம்பந்தமான விமானங்கள் வந்து அங்க நிக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நடந்திருக்கு. ஸோ இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேட்டலைட் போட்டோ வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் மொரிஷியஸ்டையும் இந்தியாட்டையும் இதுக்கான கேள்வியை கேட்டால் அவங்க வந்து எந்த விதமான பதிலும் வந்து சொல்லலை. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக மொரிஷியஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் வந்து அங்கே இருக்கிற தீவுல இருக்கிற மக்களை வந்து வெளியேற்ற மாட்டோம், அவங்கள வந்து அந்த தீவுலையே தான் வச்சிருப்போம், அதாவது அந்த கட்டுமான தளம் கட்டுறோம்ல அந்த இடத்த மட்டுமே வந்து நாங்கள் வந்து கவர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற மக்கள்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா இது வந்து நடந்துகிட்டு இருக்கு, அதாவது இதெல்லாம் கட்ட ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, எங்களை வந்து வெளியேற வேற சொல்றாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் இதை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க மொரிஷியஸ்ட உலக அரங்கில். ஸோ ஆனால் அவங்க எந்த விதமான ஒரு தெளிவான பதிலும் வந்து கொடுக்கல. இந்தியாவும் இதுக்கான ஒரு பதிலை வந்து கொடுக்கல. ஸோ அங்க இருக்கிற இசைக்கலைஞரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அர்னவ் பூலே அப்படிங்கிற ஒரு இசைக்கலைஞர் வந்து அங்க இருக்காரு. நிறைய இசைக்கலைஞர்கள் இருக்காங்க, அதுல இவர் வந்து ஒரு முக்கியமான ஆள். ஸோ இவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த தீவுல இருந்து நீங்க வந்து வெளியேறுவீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்ல, அவர் வீடியோ பதிவும் நிறைய வந்து கொடுத்துருந்துருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தீவு அப்படிங்கிறது எனக்கானது, ஸோ நான் இதுல இருந்து வெளியேற முடியாது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தவர். ஸோ ஆனால் இப்போ வந்து அவர் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதை நான் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு வந்து பார்க்க விரும்பலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை பத்தி ரெண்டு நாடுகளுமே தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்தா மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து நம்மளால நம்ப முடியும். ஸோ அது வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து நம்ப முடியாது. பட் சேட்டலைட் போட்டோ எல்லாருமே வந்து முக்கியமான ஒரு ஆதாரமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்தியாவும் மொரிஷியஸும் இதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்தே ஆகணும். ஸோ அங்க இருக்கிற மக்களுக்காண்டினாலும் இந்த விளக்கத்தை கண்டிப்பா வந்து அவங்க கொடுத்தே ஆகணும். தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட குறிக்கோள். என்னோட குறிக்கோள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவோட குறிக்கோளும் அதுவாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க இந்த மேப்ல பாக்குற இந்த தீவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க ஜூம் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீவு எவ்வளவு சிறுசா, அதாவது ஸ்மாலா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா வந்து தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இந்திய பெருங்கடல்ல இருக்கிற நிறைய தீவுகள்ல வந்து நடக்குது. ஸோ அப்படி இந்த ஒரு தீவுல வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்தியா மொரீஷியஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1970ல இருந்து ஒரு சுமூகமான உறவு வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, இந்த இராணுவத்துல, அதாவது மொரீஷியஸ் இராணுவத்துல இந்தியாவை சேர்ந்த நிறைய முக்கியமான நபர்கள் வந்து இருக்காங்க. அதாவது முக்கியமான பொறுப்புல நிறைய நபர்கள் வந்து இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினாலையும் இந்தியா இந்த ஒரு முன்னெடுப்பு வந்து எடுத்துட்டு போறாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, இங்க எந்தெந்த மாதிரியான விமானங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா P-81, அதாவது அங்க இருக்கிற மக்கள் சொன்னது பார்த்தோம் அப்படின்னா P-81 அப்படிங்கிற ஒரு விமான தாங்கி, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது விமான தாங்கி கப்பல்ல இறங்குற விமானம். அது மட்டும் இல்ல, போயிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், ஸோ அவங்க தயாரிச்ச ஒரு விமானம். இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தகவல் தொடர்பு, அதாவது கடல் எல்லையில கண்காணிக்கிறதுக்காண்டி இந்த விமானத்தை வந்து இந்திய ராணுவம் வந்து பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு வந்து அங்க இருக்கிற உள்ளூர் வாசிகள் வந்து சொல்றாங்க. பட் இதுக்கான தெளிவான விளக்கத்தை இந்தியாவும் மொரீஷியஸும் கண்டிப்பா வந்து கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சார்கோஸ், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே வந்து தெரியாது. ஸோ இந்திய பெருங்கடல்ல இருக்கிற ஒரு ஐலாண்ட். ஸோ இந்த ஐலாண்டும் இந்த மாதிரியா நடந்தது. ஸோ இந்த ஐலாண்டில் மொத்தமே வந்து ஒரு 10 குடும்பம் தான் இருந்தாங்க. ஸோ இது வந்து பிரிட்டிஷோட CONTROL ல இருந்தது. ஸோ பிரிட்டிஷுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வந்து ஒரு ஒப்பந்தம் நடந்தது. இதே மாதிரியான ஒரு ஒப்பந்தம் நடந்தது. இந்த ஒப்பந்தத்தினால கிட்டத்தட்ட அங்கிருந்த 10 குடும்பமுமே வெளியேறிட்டாங்க. ஸோ நிறைய குடும்பங்கள் இருந்தது. ஸோ அதில் ஒரு 10-15 குடும்பங்கள் வந்து வெளியேறி இந்த தீவுல தான் வந்தாங்க. ஸோ மறுபடியும் இந்த தீவுல இருந்து வேற எங்கேயோ போகிறதுக்கான வழியை வந்து கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ இதை வந்து நிறைய உலக நாடுகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இராணுவத்துல தங்களோட அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்காண்டி நிறைய நாடுகள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Good bye.